Uttarpradesh மாநிலத்தில் வந்தே பாரத் ரயிலில் பாஜக எம்எல்ஏவுக்கு சீட் கொடுக்க மறுத்தவர் மீது அவரது ஆதரவாளர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அத்துமீறிய கட்சி தொண்டர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
சீட் கேட்டால் கொடுக்க மாட்டாயா? எம்எல்ஏவுக்கே சீட் கொடுக்க முடியாது என்று சொல்வாயா என தொண்டர்கள் வெளு வெளு என வெளுத்தெடுக்க இந்த காட்சிகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கான சீட்டுக்காக நிகழ்ந்ததல்ல. வந்தே பாரத் ரயிலில் பயணிப்பதற்கான சீட்டிற்காகத்தான் இந்த முரட்டு தாக்குதல் என்பது பின்னர் தெரிய வந்துள்ளது. சீட் தகராறு அடிதடி மோதல் வரை சென்றது எப்படி? உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் பாஜக எம்எல்ஏவாக இருப்பவர் ராஜீவ் சிங். இவர் டெல்லியில் இருந்து போபால் நோக்கி சென்ற வந்தே பாரத் ரயிலில் ஜான்சி செல்ல தனது மனைவி மற்றும் மகனுடன் ரயிலில் ஏறி உள்ளார். இதில் எம்எல்ஏவுக்கு ரயில் பெட்டியின் பின்புறமும் அவரது மனைவி மகனுக்கு பெட்டியின் முன்பகுதியிலும் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. முன்பகுதியில் மூன்று இருக்கையில் இரு இருக்கை எம்எல்ஏ மனைவி மகனுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. மற்றொரு இருக்கை வேறொரு பயணிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இதனால் எம்எல்ஏ சிங் அந்த நபரிடம் பேசி தனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் இருக்கையில் மாறி அமரும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் அந்த நபர் தனது சீட்டை யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என பிடிவாதமாக கூறிவிட்டு அதே சீட்டில் அமர்ந்து கொண்டார். இதனால் எம்எல்ஏ வேறு வழியில்லாமல் தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த பின் இருக்கைக்கு சென்று அமர்ந்து பயணம் செய்தார். இருப்பினும் கோபம் குறையாத எம்எல்ஏ சிங் இதுகுறித்து ஜான்சியில் உள்ள தனது கட்சி நிர்வாகிகளிடம் போன் மூலம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ரயில் ஜான்சி ரயில் நிலையத்திற்கு வந்ததும் அங்கு காத்திருந்த எம்எல்ஏ ஆதரவாளர்கள் பத்திற்கு மேற்பட்டோர் திமுதிமுவென ரயிலில் ஏறி உள்ளனர். அவர்கள் எம்எல்ஏவுக்கு சீட் கொடுக்க மறுத்த அந்த நபரை சரமாரியாக அடித்து உதைத்தனர். இந்த தாக்குதலை சற்றும் எதிர்பாராத அந்த பயணியின் மூக்கில் இருந்து ரத்தம் கொட்டி உள்ளது. பின்னர் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கண்காணிப்பு கேமரா பதிவுகளின் அடிப்படையில் இச்செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ரயில்வே போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து எம்எல்ஏ சிங்கிடம் கேட்டபோது தனது மனைவி மற்றும் மகன் அருகில் அமர்ந்து பயணம் செய்தவர் தனது குடும்ப உறுப்பினர்களிடம் தவறுதலாக நடந்து கொள்ள முயன்றதாக குற்றம் சாட்டினார். சீட் விவகாரத்தில் ரயில் பயணி கட்சி தொண்டர்களால் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர்.